வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பண்பாடுகள் பழம்பெரும் பண்பாடுகள், பழம்பெரும் கலாச்சாரங்கள் என்பதற்காக அவற்றை அப்படியே இப்போதும் எங்களுக்கு வேண்டும் என்று உரிமை கோர முடியுமா? சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. இன்று சித்திரை முழு நிலவு நாள். தமிழ்நாடு அரசின் சார்பில் கற்புக்கரசி கண்ணகி திருவுருவச் சிலைக்கு அமைச்சர்கள் மாலையிடுகிறார்கள் என்று அரசு அறிவிப்புகள் வெளிவந்து இருக்கின்றன. கண்ணகி தன்னுடைய கணவன் தாசி வீட்டுக்கு சென்றதை ஏற்றுக்கொண்டார். தாசி வீட்டுக்கு சென்ற கணவன் எப்போது தன்னிடம் திரும்பி வருவார் என்பதற்காக ஏக்கத்துடன் காத்திருந்தார். அதே கண்ணகிதான் அரசன் முன் சென்று நீதி கேட்டு மதுரையை எரித்தார் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. கணவன் தாசி வீட்டுக்கு சென்றாலும் அதை ஏற்றுக்கொள்வதுதான் பெண்களின் கற்புக்கு அடையாளம் என்ற கண்ணகி காலத்து பண்பாட்டை இன்றைக்கு பெண்கள் மீது திணிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அத்தகைய பெண்கள் நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரிதான் வழக்காடுவார்கள். எனவே காலத்திற்கு ஏற்ப, சமூக வளர்ச்சிக்கு ஏற்ப பண்பாடுகளில் மாற்றம் வேண்டுமே தவிர பிறவியின் அடிப்படையில் திணிக்கப்பட்ட பண்பாடுகள், அது பெண்ணிய பண்பாடாக இருந்தாலும் சரி, ஜாதிய பண்பாடாக இருந்தாலும் சரி, சமூக வளர்ச்சியில் அவைகள் நிராகரிக்கப்படவே வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.